தமிழ்நாடு இந்தியாவிலேயே வளமிக்க மாநிலங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. அத்தகைய இயற்கை வளங்களால் மட்டுமே தற்போது இந்தியாவில் வளர்ச்சி பாதையில் இருக்கும் மாநிலங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த வளர்ச்சியை திராவிட ஆட்சியாளர்கள் பெருமையாக கருதி வந்தாலும் தமிழகத்தில் திராவிட ஆட்சிகளால் நிகழ்ந்திருப்பது வளர்ச்சி இல்லை, அது வீக்கம் என்ற விமர்சனம் சமீப காலமாக பெரிய அளவில் இருந்து வருகிறது. அதற்கு காரணம் தமிழக அரசு இயந்திரத்தில் புற்று போல் வளர்ந்திருக்கும் லஞ்சம், ஊழல். இது தமிழகத்திற்கு தேவையான வளர்ச்சியை வழங்காமல் தடுத்து வருகிறது. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக தமிழக அரசியல் களத்தில் குறித்த கட்சிகளும் தலைவர்களும் நேரடியாக எந்த ஒரு கட்சி பிரமுகர்கள் மற்றும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது குற்றச்சாட்டை சுமத்தியது இல்லை. முக்கியமாக திமுக தலைவர்கள் மீது தைரியமாக எவரும் குற்றச்சாட்டுகளை அடுக்கியது கிடையாது. ஆனால் இந்த பயத்தை தமிழக மண்ணில் இருந்து அறுத்தவர் பாஜக மாநில தலைவர் Annamalai தான். கடந்த வருடம் டிஎம்கே ஃபைல்ஸ் மூலம் திமுக முதல் குடும்பம் உட்பட முக்கிய தலைவர்கள் மீது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை மக்கள் மன்றத்தில் வைத்தார். இது கோபாலபுரம் குடும்பத்தையே ஆட்டம் காண வைத்தது. இதுவரை அதிமுக கூட இப்படி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டுகளை வைத்ததில்லை. இந்த ஒரு சூழலை நேரடியாக எதிர்கொள்வது முதன்முறை என்பதால் திமுக தலைமை திகைத்து நின்றது. அதுபோல் மக்கள் மன்றத்திலும் டிஎம்கே ஃபைல்ஸ் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் அடுத்த வருடம் ஜனவரி மாதம், அதாவது அடுத்த மாதம் டிஎம்கே ஃபைல்ஸ் மூன்றாம் பாகத்தை வெளியிடப் போவதாக Annamalai அடுத்த வெடியை பற்ற வைத்தார். இந்த மூன்றாம் பாகத்தில் தமிழக அரசின் மூலம் நடைபெற்ற அனைத்து டெண்டர் முறைகேடுகள் குறித்தும், முக்கிய டெண்டர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும், அதுவும் முக்கியமாக ஒரு தேசிய கட்சியின் பிரமுகருக்கு டெண்டர் கிடைத்திருப்பது உள்ளிட்ட முக்கிய தரவுகளை சேகரித்து வருவதாகவும் ஜனவரி மாதம் வெளியிடப் போவதாகவும் Annamalai தெரிவித்தார். இது திமுக மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து ஆப்பை தயார் செய்திருக்கிறார் என்று Annamalai யின் ராஜதந்திரத்தை அரசியல் நோக்கர்கள் பாராட்டினர். Annamalai இதை பகிரங்கமாக அறிவித்தவுடன் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சட்டவிரோதமாக டெண்டர்களை எடுத்த ஒப்பந்ததாரர்களுக்கும் வயிற்றில் புலியை கரைக்க தொடங்கிவிட்டது. இந்த தரவுகளை சேகரிக்கும் பிரத்யேக குழுவை Annamalai உருவாக்கியிருக்கிறார். அந்த குழுவில் இருப்பவர்களிடம் தங்கள் பெயர் பட்டியலில் இருக்கிறதா என பயந்து கொண்டே தவறு இழைத்த ஒப்பந்ததாரர்கள் அக்குழுவை அணுக முயற்சி செய்து வருகிறார்கள் என்ற தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் Annamalai D M K files three தொடர்பான எந்த தகவல்களையும் வெளியில் யாருக்கும் தெரிவிக்க கூடாது என கடுமையான கட்டளையை அக்குழுவிற்கு கூறியிருப்பதால் அந்த குழு செய்து வரும் பணிகளும் யார் யார் அந்த குழுவில் இருக்கிறார்கள் என்ற தகவலும் தற்போது பரம ரகசியமாக இருந்து வருகிறது. இந்த சஸ்பென்ஸ் வரும் ஜனவரி மாதம் முடிவுக்கு கொண்டு வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் த்ரீயை Annamalai வெளியிட்டு தமிழக அரசியலில் மற்றுமொரு பூகம்பத்தை கிளப்ப இருக்கிறார். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மக்களை தயார்படுத்தும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.